Hi everybody, தலைவரை பத்தி தவறா பேசிய விஜய் ரசிகர் அவருக்கு சில கேள்விகள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சமூக வலைதளங்கள்ல இந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பத்தி சொல்றாரு. அவர் என்னன்னா, ஐம்பது வருஷமா ஒரு நடிகர் ஹீரோவா இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. ஐம்பது வருஷமா உலகத்திலேயே ஒரே நடிகர் தான் ஹீரோவா இருக்காரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவரு என்ன பண்ணாருன்னா, சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிக்க வந்தப்போ வேண்டான்னு சொல்லிட்டாராம். நீங்க தெரியும், ஜெயிலர்ல நடிக்கத்தான் சொல்லியிருந்தாங்க. அப்போ தலைவர் எதுக்காக வேணாம்னு சொல்லியிருப்பாரு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அது உண்மையா என்னது நமக்கு தெரியாது. ஏன்னா ஒரு ஹீரோ அவர் வந்து வில்லனா நடிக்கிறாரு அப்படின்னக்குள்ள வளர்ந்து வரும் ஹீரோ, அதனால அவாய்ட் பண்ணிருக்கலாம் அந்த வில்லன் கேரக்டர். எந்த கேரக்டர் உங்களுக்கு தெரியும், தலைவருக்கு மகனா நடிக்கிற கேரக்டர் வசந்த் ரவி நடிச்சிருப்பாங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எப்போதுமே மற்ற நடிகரை வளர வைக்கணும்னு தான் பார்ப்பாரு, யாரையும் மட்டம் தட்ட பார்க்க மாட்டாரு. உங்களுக்கே தெரியும், பிரபு கூட நடிக்கக்குள்ள பிரபு சண்டை காட்சியில போட்டு அவரு பார்த்து ரசித்த மனிதனையா அவர். இவரை பத்தி நீங்க இப்படி எப்படி பேச முடியுது? உங்களுக்கு தற்குறின்றது கரெக்டான பேருங்க. உங்களுக்கு வரலாறு தெரியல. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எப்போதுமே நல்லது மட்டுமே நினைக்கக்கூடியவர். இப்ப கூட பாத்தீங்கன்னா ஜெயிலர்லயும் சரி, எல்லா இப்போ கூலி படத்துலயும் சரி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல உட்கார்றாராம். ஏன்னா தான் கூட நடிகர்கள் எல்லாமே பெரிய நடிகர்கள், அவங்களுடைய சீனை கட் பண்ணிடக்கூடாது, அதனால பக்கத்துல இருந்து பாத்துக்கிறாராம். ஏன் சக நடிகர்கள் வளரத்த அவரு கெடுக்கணும்னு நினைக்கிறது கிடையாது, மற்றவங்களும் வளரணும், பேரும் புகழும் பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இன்னொன்னு அவர் பேசியிருக்காரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பெரிய நடிகர் கூட நடிக்க மாட்டாராம் அப்படின்னு சொல்றாரு. ஹலோ பிரதர், உங்களுக்கு அறிவு அவ்வளவுதான். தலைவர் நடிக்க வரும்போதே கமல் உச்சத்துல இருந்தாரு, தெரியுதுங்களா? அப்ப ஐயா சிவாஜி கணேசன் இருந்தாங்க, எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாங்க. அவங்க இருக்கும்போதே இவர் நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சாரு. உங்களுக்கே தெரியும், தலைவரே சொல்லியிருக்காரு, கமலஹாசன் ஐப்புல இருக்கப்போ நான் அவருடைய கார்ல போகல, நானே என்னை கிள்ளி பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு. அப்படி ஹைப்புல இருந்த ஒரு மனிதரை மூணே வருஷத்துல கீழே தள்ளி தான் தான் நம்பர் ஒன்னு வந்த மனுஷன். நீங்க என்னடானா பெரிய நடிகர் கூட நடிக்க மாட்டாரு, பயப்படுறாரு அப்படின்னு பேசுறீங்க. தம்பி, உங்களுக்கு இருக்கிற நாலேஜ் அவ்வளவுதான். அப்படிலாம் பேசாதீங்க கண்டமேனிக்கு. நீங்க உங்க விஜய் அண்ணனை நல்ல விதமா பேசுங்க, பரவாயில்ல. நாங்க இப்போ விஜய் அண்ணனை பேசுறத குறைச்சிக்கிட்டோம். ஏன்னா எங்க தலைவர் சமூக வலைதளங்கள்ல யாரு கூடயும் சண்டை போட வேண்டாம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. நீங்க இப்படி திருப்பி திருப்பி எங்க தலைவரை வம்பு இழுத்தீங்கன்னா, எங்க தலைவர் ஒரு லெஜண்டுங்க. நல்லா யோசனை பண்ணுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ எழுபத்தி நாலு வயசு, கிட்டத்தட்ட நம்ம விஜய் அண்ணாவோட அப்பா வயசு. நீங்க அவர் கூட கம்பேர் பண்ணதே தப்புங்க.
எந்த வகையில நான் சொல்லு, நீங்க வந்து எங்க தலைவரை எவ்வளோக்கு எவ்வளோ கம்பேர் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நாங்க பதிலடி கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்க எங்க தலைவரை பத்தி பேசுறதை நிறுத்துடுங்க. இப்ப வேற அரசியலுக்கு வேற வந்திருக்காரு உங்க அண்ணன். நீங்க இப்படியே நீங்க எங்க தலைவர் பத்தி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் உங்க அண்ணனை பத்தி உண்மையை தான் போடுவேன், தப்பா எதுவும் பேச மாட்டேன். உண்மைதான் போடுவேன், ஆனா உங்களுக்கு தப்பா தெரியும். அப்ப என்னை மன்னிச்சிடுங்க, என்ன கேட்கக்கூடாது. நீங்க மூடிக்கிட்டு இருந்தா நாங்களும் மூடிக்கிட்டு இருப்போம். இனி உங்க விஜய் அண்ணாவோட வண்டவாளம் தண்டவாளம்லாம் நாங்க வீடியோ போடுவோம்.
வருஷமா ஐம்பது வருஷமா ஹீரோவா கோலச்சிட்டு இருக்கிற ஒரு பெரிய ஹீரோ, அவர் பேர் நான் சொல்ல விரும்பல, புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கங்க, இல்ல புரிய புரியலன்னா தெரிஞ்சவங்க கிட்ட தெரிஞ்சுக்கங்க.
இவர் என்ன சொல்றாருன்னா, சக நடிகர்களுக்கு தலைவர் வந்து சான்ஸ் கொடுக்க மாட்டாராம். நீங்க உங்களுக்கே தெரியும், வசந்த ரவி எவ்வளோ சீன்ல வந்திருப்பாரு, நிறைய சீன்ல அவர் தான் வந்திருப்பாரு. ஜெயிலர்ல பார்த்திருப்பீங்க. மற்ற நடிகர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ல நடிச்சா எழுந்து உடனே கைத்தட்டி அப்ரிஷியேட் பண்ணுவாராம் தலைவர். அந்த மாதிரி குணமுடைய மனிதர் இவர். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்ன தெரியல, எல்லா நடிகரும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அமரன் படம் முந்நூறு கோடி வசூல் பண்ணது விஜய் அண்ணனால தான். ஏன் அப்படின்னாக்கா, விஜய் அண்ணன் அந்த கோட் படத்துல துப்பாக்கியை தூக்கி நம்ம சிவகார்த்திகேயனை கொடுப்பாராம், அதனாலதான் முந்நூறு கோடி வசூல் பண்ணிச்சான். என்னப்பா தற்குறித்தானே இது. அவரு கஷ்டப்பட்டு நடிச்சாரு, மக்களுக்கு பிடிச்சிருந்து பார்த்தாங்க, அவ்வளவுதான். கதையும் அவங்க உண்மையான சம்பவம். கோட்டு படத்துல விஜய் அண்ணா கக்கூசுல துப்பாக்கி கொடுத்தது அமரன் படம் முந்நூறு கோடி வசூல் பண்ணதும் என்னையா சம்பந்தம்? மக்களே நீங்களே சொல்லுங்க. இந்த மாதிரி தற்கொலைகளை நீங்க என்ன சொல்றீங்க? கண்டிப்பா நான் எதுவும் வாயால சொல்ல, நீங்க கமெண்ட் சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.